ஒட்டுமொத்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வன்னியர்களும் இன்னைக்கு விக்கிரவாண்டியத்தை திரும்பி பார்க்கறாங்க. வாழை பிடிச்சி போரிட்ட அண்ணன் போன்ற நபர்கள்லாம் இன்னைக்கு என் சமுதாயத்துக்கான இடஒதுக்கீட்டிற்காக காலை பிடிக்கவும் தயாரா இருக்கிறாங்கன்னா அந்த வழியை நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த வழி ரொம்ப சொன்னா தெரியாது. எனக்கு தெரிஞ்ச அரசு அதிகாரிகள் பல பேர் இருக்கிறாங்க. தாத்தா அரசு அதிகாரியா இருக்கிறாரு, பையன் அரசு அதிகாரியா இருக்கிறாப்புல. பேரனுக்கு, அதாவது அப்பா அரசு அதிகாரியா இருக்கிறாரு, பையனை அவரு அரசு அதிகாரியா இருக்கிறாரு, பையனை ஒரு அரசு அதிகாரியா ஆக்கி அழகு பார்க்க முடியலன்னு வேதனை பார்க்கிறார். எப்படி ரெண்டு தலைமுறையா கவர்மெண்ட் சம்பளம் வாங்குறவனுக்கு மூணாவதா ஒருத்தன் வர முடியலன்னு ஏக்கப்படுறான். காரணம் என்னன்னா அவன் ரெண்டு தலைமுறையா அதை ருசிச்சிருக்கிறான். ஆனா இந்த சமுதாயம் இன்னிய வரைக்கும் அதிகாரத்தை பார்த்ததே கிடையாது. சொல்லுவான், என் மாமனுடைய மச்சானுடைய சொந்தக்காரன் ஒருத்தவன் தாசில்தார் ஆபீஸ்ல இருக்கிறான், அவன்கிட்ட போனா கையெழுத்து போட்டு கொடுத்துருவான்னு சொல்றோம். என்னைக்கு என் புள்ள தாசில்தார் ஆபீஸ்ல இருக்கு, என் புள்ள போனா உனக்கு என்னடா, ஏன்டா கஷ்டப்படுற, நீ நல்லா என்னடா கேட்கற, போனா என் புள்ள தாசில்தாரா இருக்கிறான்னு என்னைக்கு நம்ம சொல்ல போறோம்? அதுக்கான காலம் இந்த ஒரு காலம் மட்டும்தான். எல்லா போராட்டத்தையும் பண்ணி பார்த்துட்டாருங்க ஐயா. என்னங்க பண்ணல அவரு, என்ன பண்ணல சொல்லுங்க? எல்லா போராட்டம் பண்ணி பார்த்தாரு. அறவழியில போராடினார். 87 திடீர்னு போய் சாலையில உட்காரல. 80ல இருந்து 87 வரைக்கும் மனு கொடுத்து பார்த்தாரு. மௌனமா இருந்து பார்த்தாரு. இது நம்ம மௌனமா இருந்தா இவன் மேலே ஏறி மெரிக்க தான் பாக்குறான்னு சொல்லி தான் சாலையில உட்கார்ந்தது. அன்னைக்கு சொன்னார் இல்லையா, அண்ணனுக்கு மறுபிரிவு கொடுத்தாரு மருத்துவர் ஐயா அவர்கள்னு சொன்னார் இல்லையா. இவருக்கெல்லாம் இன்னைக்கு வந்து இன்னைக்கு நாங்களாம் சத்தியமா நினைச்சு பார்க்கல, ஒரு மிகப்பெரிய ஒரு மாவீரனை இழந்துட்டோமோ என்கின்ற அச்சத்துல இருந்தோம். இன்னைக்கெல்லாம் ஐயாவும் சின்ன ஐயாவும் தான் காரணம். முந்த ஒரு போன வாரம் ஒருத்தரை பேட்டி எடுத்திருந்தேன், ஒரு இடஒதுக்கீடு போராளி இன்னும் ஆறுல கொண்டு வச்சிருக்கிறார். அவர் சொல்றாரு, நாங்கெல்லாம் ஒரே ஒரு உசுறு கூட அந்த இடஒதுக்கீட்டு போராட்டத்துல போயிடக்கூடாதுன்னு ஐயா பாடுபட்டாரு. இன்னைக்கு 21 உசுறு செத்துருக்கு. ஆனா இன்னைக்கு ஐயா மட்டும் எங்களை எல்லாம் பாதுகாக்கல, உடனுக்குடனா சிகிச்சை கொடுக்கல, உடனுக்குடனா அங்க போலீஸ்காரன் வராண்டா எப்படியா உசுரை காப்பாத்திக்கிங்கடா அப்படின்னு சொல்லல அப்படின்னா நூத்துக்கணக்கான பேர் செத்துருப்பான். ஐயாவே சொன்னாலும் சரிதான், எங்க ஐயா நவரவே கூட ஐயா சொன்னாலும் செய்தி வருமா, எப்பா போலீஸ்காரன் சுடுறா சுடுறா துணிஞ்சிட்டாப்பா கொஞ்சம் நவுந்துங்கப்பான்னு ஐயா செய்தி சொல்லி அனுப்புவாராம். நீ சொல்ற நான் நம்ப மாட்டேன், ஏன் ஐயா சொல்லியிருக்கிறாரு ஒரு வார காலம் சாலை மறியல் பண்ணியே ஆகணும்னு மாற காமிச்சு செத்தவங்க தான் இன்னைக்கு பாப்பரப்பட்டு ரங்கநாத கவுண்டரும் நம்ம எங்க ஊர்ல இருக்கக்கூடிய உள்ளகார கொட்டை தேசிங்க எல்லாருமே. எத்தனை உசுரை கொடுத்தோம், எத்தனை எத்தனை உசுரை கொடுத்தோம். அண்ணன் சொல்றா பாருங்க, அவ்வளவு வேதனைப்படுறாரு. நீங்க நேரம் ஓடிக்கிட்டே இருங்க, ஒரு நிமிஷம் கூட எங்களை உட்கார வைக்க கூடாது, ஒரே ஒரு நிமிஷம் கூட எங்களை உட்கார வைக்க கூடாதுன்ற. நாங்க எங்க புள்ள குட்டியெல்லாம் விட்டு இங்க வந்து நிக்கிறோம். எதுக்காக நிக்கிறோம்? ஒரு நிமிஷம் எங்களை உட்கார வைக்க விடலாமா அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இந்த 15 நாள், இந்த 15 நாள் கூட இல்லை, இன்னும் நம்மளுக்கு இன்னும் 10 நாள், இந்த 10 நாள் நம்மளுக்கு திரும்பி கிடைக்கவே கிடைக்காது. 87 சாலை மறியல்ல கிடைச்ச ஒரு வாரம் மாதிரி தான் இந்த 10 நாளையும் நம்ம கணக்குல வச்சுக்கணும். இந்த 10 நாள்ல நம்ம தீவிரமா உழைச்சி இந்த பாப்பனப்பட்ட கிராமத்துல இருந்து 10 ஓட்டு கூட திமுக காரனுக்கு.